இந்த வீடியோ வியாழக்கிழமை ஈவினிங் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போலாம் அம்மு டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு வர்றதுக்கே அஞ்சரை ஆறு மணி போல் ஆயிடுது. வந்தோடனே பசிக்குது பசிக்குதும்பா. ஸோ ஏதாவது செஞ்சு கொடுக்குற இருக்குது சாமின்னு சொல்கிறதுக்குள்ளேயே அம்மாயி கிட்ட போயிடுவா. அம்மாயி நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க மையே அப்படின்னு சொல்லினா, சரி சாமி உனக்கு இல்லாதான்னு சொல்லிட்டு உடனே வந்து அம்மா இருக்கிறத வச்சு ஏதாவது வந்து உடனே பேத்திக்கு வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு, பஜ்ஜி மாவு, கோதுமை மாவு, முருங்கீரை, வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பினே காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா போண்டா சுட்டு கொடுத்தாங்க. சூப்பராக ஸ்பாஞ்சியாக வந்தது. நீங்களும் கூட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு காம்பினேஷனும் நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து அம்மா அம்மா வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறா. அம்மாக்கிட்ட எது கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துருவாங்கன்ட்டு. ஒப்புட்டாகட்டும், முறுக்கு, அதுக்கப்புறம் லட்டு, எதுனாலும் காலையில் சொல்லிட்டு போயிட்டேன்னா அடுத்த நாள் சாயங்காலம் ஸ்கூல் போயிட்டு வர்றக்குள்ளைங்காட்டி ஒரு சம்பளம் நிறைய அம்மா வந்து பேக் பண்ணி வச்சுருவாங்க. இந்த சாமி கொண்டு வச்சு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஸோ அம்மா ஏன்னா சும்மா வாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் உங்கள் அம்மாயை மிஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அன்றைக்கி போண்டா சாப்பாடு ரசத்தோட ஈவினிங் டின்னர் வந்து முடிஞ்சுது.